48வது புத்தக காட்சிக்கு நம்மளுடைய இஸ்லாமிக் ஃபவுண்டேஷன் அரங்கிற்காக எழுத்தாளர் இஸ்லாமிய அழைப்பாளர் P.சிராஜுதீன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களிடம் ஒரு சில நிமிடம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ கடந்த முறை புத்தக கண்காட்சி நடந்த போல இந்த முறையும் நமக்கு வந்து இப்போ 48 புத்தக கண்காட்சி சென்னையில் நடந்துட்டு இருக்கு. இந்த புத்தக கண்காட்சி நீங்க எப்படி பாக்குறீங்க?
இன்றைக்கு வந்து எல்லாமே மீடியாக்கள் அல்லது வந்து இந்த மாதிரியான இதில் மொபைல் ஃபோன் அப்படிங்கிற மாதிரி வர்ற காலகட்டங்களில் புத்தகங்களை படிக்கிறதுக்கு இன்றைக்கு இவ்வளோ பேர் இருக்காங்க, இவ்வளோ கூட்டங்கள் வருது அப்படிங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம்தான். இது வந்து தொடர்ச்சி. ஏன்னா இப்போ மற்ற மீடியாக்களில் வந்து ஒரு செய்தியை வந்து நம்ம படிக்கிறோம்னு சொன்னால் அதை வந்து நம்ம சோர்ஸ் தேட முடியாது. யாரோ ஏதோ சொன்னாங்க அப்படின்ட்டு போயிட்டே இருப்போம். ஒரு செய்தியை சொல்றதுக்கு அது ஆதாரபூர்வமான செய்தி அப்படின்னு சொல்றதுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆதாரம் புத்தகம் தான். இப்போ யாரோ சொன்னாங்க, எங்கேயோ சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு செய்தியை வந்து ஒரு வரலாற்று செய்தி நம்ம பதிவு பண்ணும்போது அந்த செய்தியை எங்கேருந்து எடுத்தீங்கன்னு சொன்னால் யாரோ சொன்னாங்க, மேடையில் சொன்னாங்க, அப்படி இல்லாட்டி வாட்ஸ்அப்பில் சொன்னாங்க, ஃபேஸ்புக்கில் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு போனால் அது ஆதாரம் ஆகாது. இது இந்த செய்தி எந்த புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு, யார் இது சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற விளக்கங்களை சொல்லும் போது தான் அது வந்து ஆதாரபூர்வமானதாக இருக்க முடியும். ஆக புத்தகங்கள் அப்படிங்கிற பிரிண்டிங் மீடியா அப்படிங்கிறது ரொம்ப அத்தியாவசியமான ஒன்று. இல்லைன்னு சொன்னால் அவங்கவுங்களும் வந்து நாங்கள் வரலாற்று ஆசிரியர்கள், நாங்கள் வந்து இலக்கியவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் வந்து நினைக்கிறாங்களோ அவங்களாம் சொல்லிட்டே போவாங்க. ஆனால் அப்படி இருக்க முடியாது. இலக்கியம் அப்படிங்கிறது அது ஒரு துறை, அதுல நிபுணத்துவம் பெற்றவர்கள் இருக்கணும், அவங்களால தான் அது பண்ண முடியும். அது மாதிரி வரலாறு அப்படிங்கிறது ஒரு துறை, அதுல நிறைய படிக்கணும், படிச்சவங்க ஆய்வு பண்ணணும். அப்படி அவங்களால சொல்லப்படுற கருத்துக்கள் தான் வந்து சரியான கருத்துக்களா இருக்க முடியும். அதுக்கு வந்து இந்த புத்தகங்கள் வந்து அடிப்படையானது. புத்தகங்கள் இல்லாம நீங்க வந்து மேலோட்டமா வந்து வாட்ஸ்அப்லயோ ஃபேஸ்புக்லயோ இன்னைக்கு நிறைய செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. எந்த ஆதாரங்கள் அடிப்படையில வருதுன்னே சொல்ல முடியல. நிறைய செய்திகளை பார்க்கறது, கேட்கறது, நம்ம நிறைய வீடியோக்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். எந்த ஆதாரமும் இல்லாம சொல்லிட்டே போறாங்க. அதெல்லாம் இல்லாம ஒரு வரலாற்று தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலோ அல்லது ஒரு இலக்கியத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னாலோ அதுக்கு அடிப்படை வந்து புத்தகங்கள் தான். ஆக அந்த புத்தகங்களை தொடர்ந்து படிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல பழக்கம் மட்டும் இல்லை, இந்த சமூகத்துக்கும் இந்த நாட்டுக்கும் வந்து தேவையான ஒண்ணு. ஏன்னா இப்போ இந்த நிறைய பிரச்சனைகள் வர்றது வந்து தவறான வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொள்றதுனால, தவறான கருத்துக்களை பிரச்சாரம் பண்றதுனால தான் வருது. அந்த தவறான கருத்துக்களுக்கு ஆதாரங்கள்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இருக்காது. நிறைய செய்திகள் இந்த நாட்டுல நிறைய கலவரங்கள் கூட எப்படி நடக்குது அப்படின்னு சொன்னா ஆதாரமற்ற செய்திகளினுடைய அடிப்படையில தான் வருது. இந்த புத்தகங்கள் வாயிலா வரலாறுகளை படிக்கும் போது அந்த நிலை மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இதுதான் ஆதாரம். இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னா கஜினி முகமதுன்னு அப்படின்னு ஒருத்தர் நமக்கு தெரியும். கஜினி முகமதுனாலே தோல்விக்கு அடையாளமா தான் அவர் சொல்லிட்டு இருக்காங்க, 17 முறை படையெடுத்தார். ஆனா கஜினி முகமதுடைய வாழ்க்கையில அவருடைய படையெடுப்புல ஒரு முறை கூட அவர் தோல்வி அடைஞ்சது கிடையாது. இது வரலாறு. அப்ப 17 முறை படையெடுத்தாரு, 17 முறை தோல்வி அடைஞ்சார் அப்படிங்கிறது வந்து வரலாறு கிடையாது, அது அது வந்து செவி வழி செய்தி திரிக்கப்பட்ட ஒரு செய்தி.
திரிக்கப்பட்டது.
ஆக வரலாறுங்கிறது வேற, செவி வழி செய்திங்கிறது வேற. அதே மாதிரி முஸ்லீம்களுடைய படையெடுப்பு அப்படிங்கிறது வந்து முஸ்லீம்களுடைய படையெடுப்பு, முஸ்லீம்களுடைய படையெடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. முஸ்லீம்கள் உள்ள வந்தப்போ பெரிய அளவுல சண்டை நடக்கல. ஆனா ஆரியர்கள் வந்தபோது இந்த தேசத்துல மிகப்பெரிய அளவுல கலவரங்கள் நடந்துச்சு. ஆரியர்கள் மிகப்பெரிய அளவுல தமிழர்களை திராவிடர்களை ஒழிச்சாங்க. இது வரலாறு. ஆக முஸ்லீம்கள் 7ஆம் நூற்றாண்டுல வந்தவர்களை அந்நியர்கள் அப்படின்னு சொல்ற அதே காலகட்டங்கள்ல வந்த ரஜபுத்திரர்களை வந்து இந்த தேசத்தினுடைய உண்மையான மண்ணின் மைந்தர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஒரே காலகட்டம் தான் ரெண்டு பேரும் வர்றாங்க. ரஜபுத்திரர்கள் இந்த நாட்டுடைய மண்ணின் மைந்தர்களா இருக்கும்போது முஸ்லீம்களை வந்து அந்நியர்கள்னு சொல்றதுக்கு என்ன காரணம்னு சொன்னா, இது மாதிரி வரலாற்று புரியாம வந்து புரளியான செய்திகளை, திரிப்புகளை, வரலாற்று திரிப்புகளை வந்து வரலாறு பதிவு பண்ணுது. இப்ப இந்த பதிவுகள் எதன் மூலம் வருதுன்னு சொன்னா, பெரும்பாலும் புத்தகங்கள் அதிகமா வர்றது கிடையாது. இது வந்து இது மாதிரி செய்திகள், மேடை பேச்சுக்கள் அல்லது வாட்ஸ்அப், இன்னைக்கு இருக்கிற வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் செய்திகள், இந்த மாதிரி மேடை பேச்சு செய்திகள், செவிவழி செய்திகள் மூலமாவே வந்து வரலாற்றுக்கு முரணான கருத்துக்கள் அதிகமாக பரப்பப்படுது.
செவிவழி செயல்கள் மாத்திரம்
ஆக வரலாற்றுக்கு முரணான கருத்துக்களை தவிர்க்கணும்னு சொன்னா ஆதாரபூர்வமானது தான் படிக்க முடியும். ஒரு புத்தகம் எடுத்தோம்னா அந்த புத்தகத்துல ஒரு வரலாற்று செய்தியை சொல்றோம்னா அது எங்கிருந்து எடுத்தோம் அப்படிங்கிறத ஃபுட் நோட்டு கொடுப்போம், அடிக்குறிப்புல சொல்லுவோம். ஆனா நம்ம வந்து ஃபேஸ்புக்லயே வாட்ஸ்அப்லயே சொல்லும் போது, ஒரு மேடை பேச்சுல சொல்லும் போது அப்படி எதுவும் தேவையில்லை.
போற போக்குல பேசிட்டு போயிட்டே இருக்கு.
போற போக்கில் யார் வேணாலும் எதை வேணாலும் சொல்லலாம். ஆனா புத்தகங்கள்ல மட்டும்தான் வரலாறு நம்ம எழுதும் போது அதுக்கு அடிக்குறிப்பு, இந்த செய்தி இந்த இதுல இருந்து நம்ம எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்ல வர்றோம். ஆக ஆதாரமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா அது வந்து புத்தகங்களால் மட்டும்தான் கொடுக்க முடியும். நம்ம வந்து வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் படிக்கிறது வரலாறு இருக்க முடியாது அப்படிங்கிறத நம்ம அந்த வகையில இந்த புத்தக கண்காட்சி அப்படிங்கிறது இந்த காலகட்டங்கள்லயும் எவ்வளோ வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கு ஆளாளுக்கு வரலாற்று ஆய்வாளருங்கிற பேர்ல சொல்லிட்டு இருக்க இந்த காலகட்டங்கள்லயும் தேடி வந்து இவ்வளோ பேர் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கானவங்க வந்து இந்த புத்தகங்களை வாங்கி படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இது வந்து ஒரு நல்ல ஒரு நாகரிகமான ஒரு நல்ல அடையாளம், படிக்கிறதுக்கு இருக்க ஆர்வத்தினுடைய நல்ல ஒரு அடையாளமா நான் பார்க்குறேன்.
முன்னேற்பாடு.
அதை தொடர்ந்து நடத்தணும், நல்ல புத்தகங்கள் வரணும். வரலாறு இன்னைக்கு தேவை வந்து இலக்கியங்கள் இருக்கு. இலக்கியங்களை விட வரலாறு இன்னைக்கு ரொம்ப அவசியம். ஏன்னா வரலாறுகள் தான் ஒரு தேசத்தினுடைய தலைவிதியவே மாற்றம் மிக்கது. இந்த தேசம் ஆரம்பத்துல எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி இருக்கு, எதிர்காலத்துல இது எப்படி இருக்குங்கிறத நிர்ணயிக்க போறது கூட இந்த வரலாறு. ஆக வரலாற்று நூல்கள் நிறைய வரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை.
சரி, இப்போ நீங்க வந்து இப்போ வரலாற்று ஆசிரியர், வரலாற்று சம்பந்தமா ஒரு சில புத்தகங்கள் எழுதியிருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த தாக்கம் எப்படி வந்துச்சு எழுதணும் வரலாறு சம்பந்தமா?
பொதுவா நான் வரலாறு எழுதணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் எனக்கு தோன்றது கிடையாது. நான் வரலாறு படிக்கணும்னு ஆசைப்பட்டேன், நிறைய படித்தோம். அப்படி படிக்கும்போது நாம தெரிஞ்சுக்கிட்ட வரலாறு உண்மையான வரலாறுக்கும் இங்க திரிக்கப்பட்ட வரலாறுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கு. இந்த இல்லை இது உண்மையான வரலாறு, இதுதான் உண்மையான வரலாறு, அது பொய்யான வரலாறு அப்படின்னு சொன்னோம்னா நாமளே எழுதி ஆகணுங்கிற ஒரு நிர்பந்தம் வருது. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி வந்து இவருடைய கஜினி முகமதுடைய போரா இருக்கட்டும், அப்படி இல்லாட்டி முஸ்லீம்களுடைய ஒட்டுமொத்த வரலாறு அப்படிதான் நமக்கு வருது.
கஜினி முகமது.
இப்ப இதுல எழுதிருக்கோம் இந்த புத்தகங்கள்ல கூட அவுரங்கசீப்புக்கு பிறகு வந்த கிட்டத்தட்ட 150 ஆண்டுகால வரலாறு எல்லாருமே தவிர்த்துட்டாங்க. ஒரு சில பேர் தான் எழுதி வச்சிருக்காங்க. அந்த 150 வருஷம் வந்து முஸ்லீம்களுடைய ஆட்சி இந்த நாட்டில் நடந்துச்சு அப்படிங்கிறதுக்கான வரலாறு மறைக்கப்பட்டிருக்கு. அது மாதிரி நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, முஸ்லீம்கள் வந்து ஒரு 350 வருஷம் ஆட்சி பண்ணாங்கிறாங்க, சில பேர் 800 வருஷம் ஆட்சிங்கிறாங்க. ஆனா உண்மை என்னன்னு சொன்னா கிட்டத்தட்ட 11 நூற்றாண்டுகள் இந்தியாவில் முஸ்லீம்களுடைய ஆட்சி நடந்திருக்கு. முகமது பின் காசிமுடைய ஆட்சி காலத்திலிருந்து இரண்டாம் பகதூர் ஷாவுடைய காலம் வரையிலுமான தொடர்ச்சியான முஸ்லீம்களுடைய ஆட்சி நடந்திருக்கு. அதுல சில காலகட்டங்கள்ல அதிகப்படியான நிலப்பரப்பு ஆட்சி பண்ணப்பட்டிருக்கு, சில காலகட்டங்கள்ல குறைவான நிலப்பரப்பு ஆட்சி பண்ணப்பட்டிருக்கு. ஆனா தொடர்ச்சியா அந்த வரலாற்று அந்த ஆட்சிங்கிறது வந்து முஸ்லீம்களோட ஆட்சி தொடர்ந்து 11 நூற்றாண்டுகள் இந்தியாவில் நடந்திருக்கு. அந்த 11 நூற்றாண்டுகள் இந்தியாவில் ஆட்சி நடந்ததற்கான வரலாறு சுத்தமா மறைக்கப்பட்டிருக்கு. சில காலகட்டத்தினுடைய வரலாறு வந்து மறைந்து போயிருக்கு, அது தெரியல அப்படின்னு சொல்றாங்களே தவிர முஸ்லீம்களுடைய ஆட்சி தொடர்ச்சியா இருக்கு. இடையில ஒரு சில நூற்றாண்டுகள் அதனுடைய வரலாறு மறைக்கப்பட்டிருக்கலாம் அல்லது திரிக்கப்பட்டிருக்கலாம், இப்படியெல்லாம் இருக்கலாமே தவிர தொடர்ச்சியா ஒரு அப்படியே பார்த்துக்கிட்டா கூட அந்த 1145 வருஷம் அப்படின்னு சொல்லுவோம். நான் என்னுடைய கணக்குல அப்படிதான் 1145 வருஷம் முஸ்லீம்களுடைய ஆட்சி. அதுல ஒரு 100-150 வருஷம் வேணா நமக்கு இடைப்பட்டு போயிருக்கலாம். அந்த 100-150 வருஷம் கூட சிற்றரசுகளா சின்ன சின்ன பகுதியில் ஆட்சி பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய வரலாறுகள் தெரியல நமக்கு. அதானே தவிர தொடர்ச்சியான முஸ்லீம்களுடைய ஆட்சி இந்தியாவில் வந்து கிபி 712ல இருந்து 1857 வரையிலும் தொடர்ச்சியா முஸ்லீம்கள் ஆட்சி பண்ணியிருக்காங்க. ஆனா அது முஸ்லீம்களுக்கு நிறைய பேருக்கு என்ன பண்றாங்க, 350 வருஷம் முகலாயர்களுடைய ஆட்சி மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. இன்னும் சில பேர் 800 வருஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. முகலாயர்கள் ஆட்சியை பிடிச்சது இப்ராஹிம் லோடிங்கிற ஒரு முஸ்லீம் கிட்ட தான். அப்ப முகலாயர் வர்றதுக்கு முன்னாடியே முஸ்லீம்களுடைய ஆட்சி இருந்துச்சு.
முஸ்லீம்கள் ஆட்சி
இப்ராஹிம் லோடி கிட்ட தான் ஆட்சி பிடிச்சாங்க. ஆக அதே மாதிரி வந்து முஸ்லீம்களுடைய ஆட்சியில வந்து கோவில்கள் இடிக்கப்பட்டது, அது பண்ணது, இது பண்ணது அப்படிங்கிறதால நிறைய அதை சொல்றோம். இப்போ முஸ்லீம்களுடைய ஆட்சி 1100 வருஷத்தை நான் முஸ்லீம்களுடைய ஆட்சியில கோயில்கள்லாம் இடிக்கப்பட்ட இந்தியாவில் கோயில்களே இல்லாமல் இருந்திருக்கணும். அப்படி இல்லை. ஒவ்வொரு கோயிலும் 500 வருஷம் பழமையானது, 600 வருஷம், 1000 வருஷம் பழமையானதுன்னு சொல்றாங்கன்னா அப்ப வந்து பாதுகாப்பாக இருந்திருக்குன்னு தான் அர்த்தம். அதே மாதிரி இன்றைக்கு வந்து சத்ரபதி சிவாஜியை வந்து இந்துத்துவத்தினுடைய தலைமையா அவங்க பாக்குறாங்க, அவங்களுடைய போர் வீரனை பாக்குறாங்க. அப்படி இல்லை. சிவாஜியினுடைய ஆட்சி காலத்துல முகலாய ஆட்சி காலம் நடந்துச்சு. அதை பத்தி நம்ம புத்தகங்கள்ல நம்ம வந்து தெளிவா பதிவு பண்ணியிருக்கோம்.
எழுதிருக்கிறீங்க.
முகலாயர் ஆட்சி காலத்துல வந்து முஸ்லீம்கள் மராட்டியர்கள் வந்து ரொம்ப செல்வாக்கா தான் இருந்தாங்க. ஆனா அப்போ கூட டெல்லியை கைப்பற்றணும், முகலாய ஆட்சியினுடைய தலைநகரத்துல நாங்க உட்காரணும்ட்டு அவங்க ஆட்சி ஆசைப்பட்டதே கிடையாது. ஒரு காலகட்டங்கள்ல வந்து முகலாய ஆட்சி ரொம்ப வீழ்ச்சி அடைஞ்சு போய் மராட்டியர்களுடைய தயவுல தான் அவங்க ஆட்சியில இருந்தாங்க. அப்போ கூட முகலாயர்களை வெளியில தள்ளிட்டு நாங்க தான் உட்காரணும்னு விரும்பல. அப்ப அவங்களுக்குன்னு ஒரு கண்ணியத்தை கொடுத்து வச்சிருந்தாங்க. இன்னைக்கு இருக்கிறவர்கள் தான் என்ன பண்றாங்க, இல்ல இல்ல வந்து முகலாயர்களுக்கு எதிரானவர்கள் வந்து மராட்டிய சாம்ராஜ்யம் அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க வரலாற்றை திரிச்சு சொல்றாங்க.
திருச்சி
அவங்களே விரும்பல. மராட்டியர்கள் நினைச்சிருந்தா செல்வாக்கோட இருந்த காலகட்டங்கள்ல வீழ்ச்சியினுடைய கடைசி கட்டத்துல வந்து முகலாய சாம்ராஜ்யம் இருந்தபோது அவங்க நினைச்ச அந்த நாற்காலியில உட்காந்துருக்கலாம். ஆனா அப்ப கூட அவங்கள இருந்து ஒருத்தவங்கள தான் அவங்கள உட்கார வச்சாங்க அங்க. இதை நம்ம அந்த வரலாறுல பதிவு பண்ணியிருக்கோம். ஆக உண்மையான வரலாறுங்கிறத வந்து ஆதாரபூர்வமான வரலாறு நம்ம தேடி எடுக்கணும். அதுக்கு வந்து ஆர்வம் வரணும். அந்த ஆர்வத்தை தூண்டுற வகையான பிரச்சாரங்களை நம்ம மேற்கொள்ளும் மூலம் இந்த மாதிரியான வரலாறுகள் நம்ம வெளியில வரோம். அந்த வரலாறுகளை படிக்கும் போது தான் நம்ம மற்றவங்களுக்கு சொல்ல முடியும். நம்ம சொல்லணும், சொல்லிதான் ஆகணும், வேற வழி கிடையாது. ஏன்னா இன்னைக்கு வரலாறு திரிக்கப்பட்டிருக்கு, மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்காங்க. நம்மள வந்து முஸ்லீம்கள் அப்படின்னாலே வந்து அவங்க வந்து வாளோட வந்தாங்க, வேலோட வந்தாங்க, சண்டை போட்டு தான் வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா மன்னர்களுமே சண்டை தான் போட்டாங்க. மன்னர்கள் சண்டை போடாதவங்களே வெற்றி வீரம் அப்படிங்கிறது வந்து தமிழுடைய மரபு அப்படிங்கிறாங்க. இப்ப சண்டை போடாம எப்படி வீரம் இருக்க முடியும்? காதலும் வீரம் தான் தமிழனுடைய மாண்பு வீரம் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆக இது வந்து வரலாறு திரிக்கப்பட்ட வரலாறு. அதை மாத்துறதுக்கு இந்த புத்தக கண்காட்சி மூலமா வரலாற்று நூல்களை வந்து நம்ம வந்து நிறைய வந்து இது பண்ணணும், வெளியில கொண்டு வரணும். அதை வந்து படிக்கிறதுக்கும் தூண்டணும்.
கண்டிப்பா. இப்போ நீங்க சமீபத்துல நிறைய புத்தகங்கள் படிச்சிருப்பீங்க. உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தின புத்தகம்னா என்ன சொல்லுவீங்க?
தாக்கங்களை ஏற்படுத்தின புத்தகங்கள்னா எல்லா புத்தகமுமே, அதாவது ஒவ்வொரு புத்தகமுமே வந்து ஏதாவது ஒரு கரு இருக்கும். இல்லாம வந்து அது கதை புத்தகமா இருக்கட்டும், இலக்கிய சார்ந்த வேற புத்தகமா இருக்கட்டும், வரலாறா இருக்கட்டும், ஏதாவது ஒரு தாக்கம் இல்லாம ஏதோ ஒண்ணு இல்லாம வந்து எழுத மாட்டாங்க. அது முழு புத்தகத்துல இல்லாட்டி போனாலும் அது மைய கருத்துன்னு ஏதாவது ஒண்ணு இருக்கும். ஆக இந்த நாட்டுக்கு இன்னைக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நாட்டினுடைய அத்தியாவசியமானது இன்னைக்கு சமய நல்லிணக்கம். இப்ப சமய நல்லிணக்கத்தை குலைக்கக்கூடிய வகையில இங்க நிறைய பிரச்சாரங்கள் இருக்கு. அந்த பிரச்சாரங்களை வந்து முறியடிக்கக்கூடிய தாக்கங்கள் உள்ள புத்தகங்கள் எல்லாமே வரவேற்கப்படக்கூடிய புத்தகங்கள். அது மாதிரி நிறைய நம்ம காலத்துல இல்ல, இதுக்கு முன்னாடி நிறைய பேர் எழுதி வச்சிருக்காங்க. இதையெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா வெளியே கொண்டு வரணும். நிறைய புத்தகங்கள் நமக்கு தாக்கத்தை ஏற்படுத்திருக்கு. இன்னொன்னு சொல்ல போனா நம்ம வந்து இஸ்லாமிய வரலாறை படிக்கும் போது அதுல ஏகப்பட்ட தாக்கங்கள் இருக்கு. இப்ப யாரெல்லாம் வில்லனா வந்து இந்த வரலாற்றுல வந்து இந்திய வரலாற்றுல யாரையெல்லாம் வந்து வில்லனா காட்டுறாங்களோ அவங்களுடைய வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப்பினுடைய வரலாறு எடுத்ததுன்னா மிகப்பெரிய அளவுக்கு படிப்பினை இருக்கு, மிகப்பெரிய படிப்பினை இருக்கு. அவுரங்கசீப்பினுடைய வரலாறுல இல்லாத படிப்பினைகள் எதுவுமே கிடையாது. ரொம்ப சாதாரண மனிதர், கிட்டத்தட்ட 50 வருஷம் வந்து அரை நூற்றாண்டு காலம் இந்தியா ஆட்சி பண்ணியிருக்காரு. அவர்கிட்ட இப்ப கத்துக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய தாக்கங்கள் அதுல ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் அவர்கிட்ட இருக்கு. ஆக இந்த மாதிரி விஷயங்கள் அவங்கள வந்து என்ன சொல்லிட்டாங்க, அவுரங்கசீப் அப்படின்னு சொன்னாலே அவர் வந்து ஒரு பெரிய ஒரு மதவெறியர் அப்படிங்கிற மாதிரி காட்டிட்டாங்க. ஆக இந்த மாதிரியான அவுரங்கசீப்பை விட உங்களுக்கு வந்து ஒரு உந்துதலை தரக்கூடிய வரலாறு வேற எதுக்கும் இருக்க முடியாது. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு கீழே இருந்து வந்தவர். அதே மாதிரி கஜினி முகமதுடைய வரலாறு, பாபருடைய வரலாறு நீங்க படிச்சு பாருங்க, ரொம்ப பயங்கரமான சூழ்நிலைகள்லாம் அவர் தாண்டி வந்திருக்காரு. அதாவது ஒரு காட்டுல வந்து ஒரு நாடோடிய மாதிரி வாழ்ந்த வாழ்க்கையை வாழ்ந்திருக்காரு. அதுக்கு அதன் பிறகுதான் வந்து இந்தியாவுக்கு படையெடுத்து வர்றாரு. அப்போ பாபருடைய வரலாறெல்லாம் வந்து படிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. இன்றைக்கு இளைஞர்கள் வந்து தன்னுடைய எதிர்காலத்துக்கு எப்படி நிர்ணயிச்சுக்க போறோம், வந்து அந்த தாழ்வு மனப்பான்மை வரும்போது எப்படி அதுல இருந்து வெளியில வரோம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் பாபருடைய வரலாறு படிச்சோம்னா நிறைய தெரிஞ்சுக்க முடியும். பாபருடைய வரலாறு அப்படிதான். நாடோடைய சாப்பாட்டுக்கே வழி இல்லாத காட்டுல வாழ்ந்த அந்த வாழ்க்கை இருக்கு இல்லையா, அதை பத்தி எல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி முஸ்லீம்களுடைய எல்லா மன்னர்களுமே ஏதாவது ஒரு வகையில தாக்கத்தை உருவாக்குனவங்களா தான் இருக்கிறாங்க. இரண்டாம் பகதூர் ஷானுடைய வாழ்க்கை வரலாறு படிச்சீங்கன்னா நிறைய விஷயங்கள், அவருடைய தியாகம், இந்த தேசத்துக்காக அவர் செஞ்ச தியாகங்கள் நிறைய விஷயங்கள் அவங்க நமக்கு சொல்லுது. ஆக இந்த மாதிரி வரலாறுகள் நிறைய உள்ளார இருக்கு, அதை வெளியில கொண்டு வரணும்.
நம்ம IFT அரங்கை குறித்து ஒரு சில வார்த்தைகள்.
IFT அரங்கு பொறுத்த அளவுக்கு இது நம்ம வந்து இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். நிறைய புத்தகங்கள் வந்துகிட்டு இருக்கு, தொடர்ச்சியா வரணும். என்னை பொறுத்தளவுக்கு குறிப்பா இது மார்க்க விஷயங்கள் வந்து முஸ்லீம்களுக்கு மட்டும் சேரக்கூடிய விஷயங்கள். மார்க்கம் வந்து இஸ்லாமிய மார்க்கம் வந்து முஸ்லீம்கள் மட்டும் சேரக்கூடியது. அதே மாதிரி முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு போய் சேர மற்ற எல்லா இதுவும் விட IFT மூலமா வந்து முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அந்த கருத்துக்களை, கொள்கைகளை கொண்டு போய் சேர்க்கறதுல IFTயினுடைய இது வந்து பங்களிப்பு வந்து ரொம்ப மகத்தானது. தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதோட இது மாதிரி வரலாற்று செய்திகளையும் கொண்டு போய் சேர்க்கறது ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்கு. இது தொடர்ந்து செய்யணும். ஏன்னா இப்ப அதிக அளவுல வந்து இருக்கிற முஸ்லீம் பதிப்பாளர்கள்லயே வந்து அதிக வெளி தொடர்புல அதிகமா உள்ளது, நான் முஸ்லீம்களுடைய தொடர்புல அதிகமா உள்ளது வந்து IFT தான். IFT நிறைய பேர் கேட்கும் போது நீங்க எங்க அந்த புத்தகத்தை படிச்சீங்கன்னா எங்களுக்கு குரான் எங்கேருந்து தான் கிடைச்சது, ஹதீஸ் எங்கேருந்து தான் கிடைச்சது, அங்க அவங்க மூலமா தான் எங்களுக்கு கிடைச்சது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆக அந்த பணி வந்து மகத்தான பணியை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இனிமேலும் அதை தொடர்ந்து பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளுடைய விருப்பம்.